இந்த ஏரியா வந்து நாங்கள் நைட்டில் பழனிசா செய்வோம். கார்டன் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி
இரவுலேருந்து அப்பாடா ஒரு மாதிரி மடி ஏறி வந்துட்டோம். இதுலேருந்து பார்க்க வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஜானையினுடைய எலும்பு கூடு வந்து வச்சிருக்கணும். பாதைகளை பார்த்தீங்கன்னா வந்து முழுமையாக காட்டு பகுதியாக தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்துருக்கிற வந்து ஜப்பானீஸ் டெம்பிள் என்று சொல்லப்படுறது. இப்போ இது இந்த விளக்கம் என்னென்னா, சிங்கள, தமிழ், முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து சமணன்ற மாதிரி ஒரு ஓவியம். எங்கடா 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 டேய், நான் வாக்கிங் வந்தேன்டா, அவளுக்கு வீட்டை போட்டா வாங்கடா. ஃபோனுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ ஆழம் இங்கால வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த ஃபோனோட அப்டேட் வந்து ஒரு எரிச்சலை ஊட்டுற மாதிரி இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 36வது நாள் நாங்கள் இங்கே அம்பாறையில் நிற்கிறோம். அம்பாறைக்கு வந்த நாங்கள் வந்துட்டு இதில் சாப்பிடுவோம்னு நாங்கள் நிற்க வந்து இது இந்த உரிமையாளர் வந்து கதைச்சி எங்களுடைய விவரங்களை கேட்டு, நீங்கள் இங்கே உடுப்பு துவைக்கலாம், இங்கே ரெஸ்ட் எடுக்கலாம் வந்துட்டு உடுப்பு எல்லாமே வந்து வாஷிங் மிஷினில் போட்டு ட்ரையரில் போட்டு எல்லாம் காய விட்டு நேற்று ஒரு சமையல் ஒன்று போட்டாங்க. இன்றைக்கு 36வது நாள் தொடங்குது. அதோட அவற்றை ஹோட்டலையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் இங்கே வர்ற நேரம் உங்களுக்கு உணவு தேவையா, இல்லாட்டி தங்குற இடம் தேவையாண்டாலும் வந்து நீங்கள் இங்கே வந்து நின்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவரே வந்து எங்களோட வந்து இங்கே அம்பாறையில் வந்து என்னென்ன பார்க்கலாம், அம்பாறை வார நேரம் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ட்டு வந்து எங்களுக்கு காட்ட போகிறார். போன முறை நாங்கள் ஆட்டோ பயணத்தில் வந்து அம்பாறை வந்து நாங்கள் வந்துட்டு ஒரே ஒரு பார்க் தான் இருக்குது, வேறு ஒரு விஷயங்களும் இல்லையென்று காட்டிட்டு போனாங்க. ஆனால் அதை விட என்னென்ன பார்க்கலாம்ன்ற விஷயங்களை இன்றைக்கு அவர் எங்களோட பயணத்தை வந்து இன்றைக்கு உங்களுக்குமே வந்து தரப்போகிறார். இதுதான் வந்து ஹோட்டல் ஆரியவன் ரெஸ்ட் என்று இருக்குது இந்த அம்பாறையில். அதில் லொக்கேஷன் வந்து நான் கீழே கொடுத்துருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ரூம்ஸ் இருக்குது, ஹோல் இருக்குது, மற்றது சாப்பாடு இருக்குது, எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அவர்கிட்ட கேட்டு என்னென்ன விலை நிலையங்கள் எப்படி எப்படி இருக்குன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நல்ல ஒரு அமைதியான இடம். மற்றது வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து கவரேஜ் வந்து சும்மா பிச்சு தள்ளிச்சு. நேற்று நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணினாங்களானே, கவரேஜ் வந்து பிச்சு தள்ளிச்சு. அடுத்தது வர்றான் போஸ், அவர் வந்து தமிழும் வந்து சரளமாக கேட்பார், கொஞ்சம் இல்லை சரளமாக கேட்பார். என்ன இது வணக்கம் சொல்லுவோமா, ஆய்புவான்னு சொல்லுவோமா? நீங்கள் ஆய்புவான் வணக்கம்.
ஆயுபவான் வணக்கம்.
இரண்டாவது ரெண்டுமே வந்து தெரியும். இந்த மொழிகளுக்கு இடையில புரிந்துணர்வு இருந்தால் இப்போ நாங்கள் கேட்குறோம், நீங்கள் விளங்கினா தான் அதுக்கு ஒரு இதொண்டு தெரியும்.
ஓ,
அப்படி இல்லாட்டி வந்து இவர் என்ன கேட்கிறார், நாங்கள் என்ன கேட்கிறான்ற விளக்கம் இல்லை.
விளங்காது.
சரி, உங்களோட இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது?
இந்த ஹோட்டல் தொடங்கினது 2002ஆம் ஆண்டு என் அப்பாவுக்கு அப்புறம் நான் 2010இல் நான் பாலம் எடுத்தேன்.
ஆ ம் ம்
இப்போ இந்த ஹோட்டலில் 34 ரூம் கிடக்கு.
ஆ
அது கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது, கெஃபே ஒன்று இருக்குது, அதோட சாப்பாடு வசதி எனி டைம் மார்னிங் இருந்து 10:30 வரையும் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம் ம் இருக்கு. ம்.
அந்த நேரம் வந்து எங்களுக்கு உரிய மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சமைச்சு தருவோம், இல்லாட்டி எங்களை மாதிரி சமைச்சு தருவோம்.
சமைச்சு தரோம்.
ஓ, ஆனால் கன பேர் வந்திருக்காங்க.
ரைட். ம்.
கடும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கள் செப் வந்து 18 வருஷம் இங்கேயே நிற்கார்.
இருக்கிறார்.
ஓ,
ரைட் ரைட், அதான் விஷயம். இப்போ எத்தனை ரூம்ஸ் இருக்குது? எத்தனை பேர் வந்தால்
34 100 பேர் தங்கலாம்.
தங்கலாம்?
ஓ,
ரைட். ஹோல்சண்டாக வெட்டிங்கெல்லாம் செய்ய
வெட்டிங் நாங்கள் செய்கிறோம். 250 300 பெக்ஸு செய்கிறோம், கார்டன் வெட்டிங் அப்படி.
சரி. ம் ம். நல்ல ஒரு அமைதியான இடம். எங்களோட ராசாத்தி வந்து அங்கால தான் நின்றது. இன்டீரியலும் நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஒரு பார்க்கில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓ
சில பேர் யோசிக்கணும் தானே, ஏன் அம்பாறைக்கு வரணும், அம்பாறை வந்தால் என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம்ன்ற விஷயங்கள்.
ஓ, கன பேர் இப்போ டூரிசம் டிபார்ட்மெண்ட்லேயே அம்பாறை காட்டுறாங்க இல்லை.
ஆ ஆ
ஆனால் அம்பாறையில் தான் இலங்கையில் புலனறுவ மாதிரி சிட்டிகள் இருக்குப்பா. ஏன்சன் சிட்டியை பார்க்குறது, சிட்டியில் இங்கே பார்க்குறது, அதுக்கு இங்கே
ஆ ஏன்ஷியன்ட் சிட்டி. இப்போ புலனறுவை எடுத்துக்கொண்டோம்னா வந்து அதில் பார்க்குறதுக்கு வந்து ஓல்டர்ஸ், பழைய கலாச்சாரங்கள், பழைய புதைந்து போன இது எல்லாம் வந்து இருக்கும்.
எல்லாம் இங்கே வந்து பார்க்கலாம். அதில் 5-6 இடம் இருக்குது.
ம் ம் ம்
இங்கே புத்தாங்கலை, தீகவாப்பி, ரஜகல தென்னை, மறுவா அம்பாறையில் டெம்பிள் எல்லாம்.
ம்.
இப்போ அம்பாறை பிள்ளையார் கோயில் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் எனக்கும் மேலே 100 வருஷத்துக்கு மேலே பல கோயில் உண்டு.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ அதுவும் வெங்கடாக்கள் தான் வணங்குறாங்க.
ஆ
ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மெம்பர்ஸில் எல்லாம் சேர்ந்து தமிழ் சிங்களம் எல்லாம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ கல்முனை கோயில்லையும் சனம் தெரியாது.
ம். ரெண்டு ஒன்.
அதே மாதிரி எங்கடாக்கள் எல்லாம் கும்பிட்றாங்க.
Right right right. Okay okay okay.
ஓ,
சரி, இப்போ வந்து இந்த ஒரு பிரச்சனை, இப்போ சில பேர் யோசிக்கணும், இப்போ யுத்த காலத்தில் இங்கே அந்த நாட்டை விட்டு வெளிநாடுகளில் போனாக்கள் வந்து இப்போ யோசிப்பேன் தானே, இப்போ வரையக்க வந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், இங்கே பகுதியில் ஏதாவது சிக்கல் அப்படி அப்படி.
அப்படி ஒன்று வராது. இப்போ நானே வந்து அக்கிரமத்தில் நின்றவர், நாங்கள் யுத்தத்துக்கு பேஸ் கொடுத்தாக்கள்.
ஆ
ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாங்க, நாங்கள் ஊரோட நல்லா இருந்தோம். ஆனால் அது எங்களுக்கு இப்போ நான் 10 மணிக்கு போனால் நாங்கள் போய் வரலாம், அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம். போயிட்டு வரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனை சிங்கள ஊர் இல்லை தமிழ் ஊரில் எங்களை எல்லாம் மாறி மாறி போகலாம்.
நீங்கள் எங்கே வேணாலும்
ஒரு பிரச்சனை இல்லாமல் தங்கலாம், பயமெல்லாம் நிற்கலாம்.
அதான் எல்லாம் சார்.
அது எங்களோட நாட்டில் கேரண்டி உண்டு இப்போ.
ரைட் ரைட். ம். சரி, இப்போ பார்ப்போம் என்னென்ன இருக்குண்டா. அக்கறை அம்பாறை வந்தால் வந்து என்னென்ன பார்க்கலாம்ன்ற விஷயம் வந்து இதில் அம்பாறை ஏரியா டூரிஸ்ட் மேப் இதில் ஒன்று போட்டிருக்கணும்.
ஓ ஓ
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். வாட்டர் ஸ்ப்ரிங். இது சுடுதண்ணி கிணறு இருக்கு. ஆமாம், அங்கே போகணும்.
ஓ, மாமையாக போகணும் நீங்கள். ஓ,
ரைட். அது அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்கு.
இப்போ அம்பாறை இப்போ டவுன்லேருந்து பார்க்குறதுக்கு தான் இந்த என்ன இருக்குது தீகுவாப்பிய.
ஆ ஆ ஆ
இதுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது எங்களோட ஹோட்டலிருந்து.
ஆ ஆ
மறுவா சாமஜைத்திய ரெண்டா ஜப்பனீஸ் டெம்பிள், அதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்.
ஆ ஆ ஆ ஆ
மறுவா ஒலுவில் ஹார்பருக்கு இங்கேருந்து போகிறதுக்கு பீச்சோரம், அதுக்கும் 25 கிலோமீட்டர் கிடக்குது.
ஆ ஆ.
மறுவா இது வந்து புத்தகங்களை நான் இப்போ சொன்னது அந்த மலைக்கும் போகலாம்.
ஓகே ஓகே. ஓ ஆ ஓ
மறுவா ஏன்ஷியன்ட் பிளேஸ் வந்து ரஜகலை. இது ரஜகலை வந்து சேம் இந்தியா லும்பினி.
ஆ
இது மாதிரி ஒரு 1500 ஏக்கர் மீது பரப்பட்ட ஒரு ஏன்ஷியன்ட் சிட்டி உண்டு.
ஆ ஓகே ஓகே.
ஓ, ஒரு மாய ஹொட்டோட்டாவுக்கு போகிறோன்னா இங்கேருந்து 56 கிலோமீட்டர் போகணும்.
ஆ ஆ
ஓ, மற்ற எல்லாம் இந்த யானை பார்க்குறது இதெல்லாம் கொசா போல் டிஎஸ்ஏ நாயகர் ரெஸ்டோவே.
ம். ம்
இப்போ நாங்கள் இன்றைக்கு பின்னர் நீங்கள் போட் ரைட் போட போகிறீங்க இந்த டேமில்.
டேமில் போகலாம்.
அதுக்கு போனால் உங்களுக்கு பார்க்கலாம், நீந்துகிற யானைகள், காட்டு புலிகள் எல்லாம் பார்க்கலாம் அதுக்குள்ளே.
ஆ Right, okay Okay okay.
right.
இப்போ இதில் வந்து போட் ரைடு ஒன்று இருக்குது, அதுவும் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். புக் பண்ணி தான் போகணும். பார்ப்போம், போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா போவோம் என்ன. சரி, இப்போ இந்த ஹோட்டலில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குண்டு அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ இது வந்து எங்களை வெட்டிங் ஹால் உண்டு.
ரைட். ம்
நாங்கள் வெட்டிங் ஃபங்க்ஷன் 250-300 பேக்ஸுக்கு செய்கிற மாதிரி எங்களுக்கு வசதி இருக்குது கார்டனோட.
ஆ ரைட், உள்ள ம்
அதோட இது வந்து வெட்டிங் ஹால். இதில் நாங்கள் 250 பேர் போல் வெட்டிங் ஃபங்க்ஷன் செய்கிறோம்.
சரி.
அதோட அவுட்டோரோட தான் சேர்ந்து எங்களோட இதோட சாப்பாடு வேறையாக போகும், புஃபே.
ம் ஆ
இதில் ஃபங்க்ஷன் மட்டும் தான் நடக்கும்.
அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வந்து செய்து கொடுப்பீங்க.
சரி, எல்லாம் செய்து கொடுப்போம் நாங்கள்.
ரைட் ரைட், ஓகே ஓகே.
ஓ, இதில் நான் தமிழில் 3 வெட்டிங் செஞ்சுருக்கேன்.
கூடுதலாக இங்கே
கார்தேவ்.
தமிழ் வெட்டிங் இங்கே செய்திருக்கிறீங்க.
ஓ, அது
சில பேர் யோசிப்பீங்க, ஏன்டா நாங்கள் இங்கே வர போகிறோம். இங்கே எல்லாருமே வந்து கலந்து தான் இருக்கிறோம். தமிழ் வெட்டிங்ஸ் எல்லாமே வந்து இங்கே நடக்கிறது.
நடக்குது
அப்போ அப்படியான ஆட்கள் பார்க்குற ஆட்களுக்கு இதில் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க.
நல்லம். அதோட இப்போ என்ஜிஓ ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் பீஸ் கவுன்சில், மறுவா இஸ்லாமிக் ரிலீஃப் எய்ட் எல்லாரும் வந்து ஒரு மாதத்துக்கு 2-3 தரம் ஃபங்க்ஷன் செய்கிறோம்.
ம் ம்
ஒரு 100 150 பேர் வந்து போல் செய்கிறோம்.
ஃபங்க்ஷன் நடக்கும். Right right.
அதோட இப்போ 22 வருஷமாக செஞ்சுக்கிட்டு வரோம்.
ஆ ஓகே ஓகே.
ஓ, அப்போ ஆனால் இப்போ இந்த முறை அந்த யூஎஸ்எய்ட் பிரச்சனையால் ஃபங்க்ஷன் குறைஞ்சிட்டு ட்ரைனிங் போல எல்லாம் டவுன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் டஸ்ட். ரைட் ரைட் ரைட்.
ஓ,
இப்போ இங்கே அம்பாறைக்கு டூரிஸ்ட் வர வீதம் என்ன மாதிரி இருக்குது?
டூரிஸ்ட் வீதம் குறைய.
குறைவு.
ஆனால் எங்களோட கவர்மெண்ட் இந்த டவுன் ப்ரொமோட் பண்ணுறாங்கல்ல, என்னென்ன பார்க்க இருக்குது, அந்த ப்ரொஜெக்ட் ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே ஓகே.
அந்த ப்ரொஜெக்ட் செய்கிறது தான் நீங்கள் உதவி செய்யணும்.
ஆ அது கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இது மூலமாக உங்களோட யூடியூப்பால்
நாங்கள் தெரியப்படுத்துவோம், அதன் மூலியமாக வந்து நடக்கும்.
செய்யறதுக்கோ.
அடுத்தது வந்து ரூம்ஸை போய் பார்ப்போம்.
ஓ, இந்த ஏரியா வந்து நாங்கள் நைட்டில் ஃபங்க்ஷன் செய்வோம்.
ம் ம் இரவுலேருந்து லைட்ஸ் எல்லாமே வந்து போட்டிருந்து நல்லா இருக்கும்.
கார்டன் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்ல வெளிச்சமாக இருக்கும். ஆனால் அந்த கடும் அந்த நேர்த்தியான காற்றோட பார்ட்டி செய்கிறார்கள் வந்து பர்த்டே பார்ட்டிகள் எல்லாம் அவுட்டோர் செய்வாங்க.
ஓ, இயற்கையாக இருக்கும். ம் ம் ரைட் ரைட், நல்லா இருக்குது. இந்த என்வாயன்மெண்ட் கொஞ்சம் சரியான ஒரு அமைதியாக இருக்குது. பக்கத்தில் மெயின் ரோடு இருந்தாலும் வந்து பெருசாக அந்த டிராஃபிக் சத்தங்கள் ஒன்றுமே இல்லை.
அமைதியான ஓ ஓ ஓ சத்தம் இல்லை, சத்தமே இல்லை. ஓ,
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில்கள் இதெல்லாம் நட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. எத்தனை ரூம்ஸ் இருக்குண்ணா இங்கே?
இங்கே வந்து 35 ரூம் கிடக்கு.
35 ரூம்ஸ் கிட்ட இருக்குது.
அதில் வந்து double and triple 4 bed அப்புறம் இருக்குது.
single. ம்
ஃபேமிலி வந்து என்றாலும் இந்த விழா டைப்பில் ஒரு 12 பேர் தங்கலாம் வேறையாக இருக்குது.
ஆ புரிம்பா வீடு மாதிரி சரி.
வீடு மாதிரி ஒன்று இருக்குது. ஓ,
ரைட் ரைட் ஓகே. அதையும் இருக்கா காட்டிக்கொள்கிறோம்.
இது வந்து எங்களோட ஹோட்டலில் வேறு செப்பரேட்டாக இருக்கிற ஒரு வீடு மாதிரி.
ம்
இதில் ஒரு 12 பேர் தங்கலாம். இதில் சமைக்கிற வசதி இருக்குது, பெட்ரூம் 3 இருக்குது, ஏசி ஓட ஹால் ரூம்ஸ் எல்லாம் ஏசி கம்ப்ளீட்டாக இருக்குது. வந்து தங்கி போயிடலாம்.
ஆமாம்.
ஓ, ஃபேமிலியாக வந்தால் லேசி. ஓ
இது வந்து தனியாக செப்பரேட்டாக வந்து ஒரு ஃபேமிலி ஒரு 12 பேர் தங்கக்கூடிய இடம் மாதிரி ஒரு சின்ன வீடு தான்.
ஓ,
இதில் பார்த்தீங்கன்னா சோஃபா இருக்குது, மற்றது டைனிங் ஏரியா இருக்குது.
அது கட் பண்ணிடுங்க. ஓ,
இதில் இந்த சேர்ஸுகள் வெளியில் அரேஞ்ச் பண்ணுற சேர்ஸ்களை வந்து இதில் வச்சுக்கணும்.
இந்தா.
ஃபங்க்ஷனை வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க.
ரைட். உள்ளே இருக்கிற ரூம்ஸை பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பெட்ரூம் ஏசியோடு தான் இருக்குது எல்லா இதெல்லாம் வந்து. இதில் ட்ரிபிள் எத்தனை ரூம்ஸ் இருக்குது?
இதில் மூன்று.
இதுக்குள்ளே 3 ரூம்ஸ் இருக்குது. என்ன இங்கால இது அடுத்த ரூம்ஸ் 3 ட்ரிபிளா?
ஓ ஓ மூன்று டபுள், ரெண்டு ட்ரிபிளும் ஒரு 4 பெட் ஒன்றும் அப்படியா இருக்குது.
ம் ரைட் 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 அப்படி இருக்குது.
ஓ
இதில் வந்து 12 பேரே கிட்ட நீங்கள் ஒரேடியாக வந்து தங்கலாம்.
தங்கலாம். இது மற்றது
இங்கால வாஷிங் மிஷின் வசதியும் இருக்குது, குக் பண்ணலாம், எல்லாமே வந்து செய்யலாம்.
எல்லாம் இருக்குது.
ரைட்.
இது மற்றது 4 பேர் தங்குறது.
ம் அப்பாடா, ஒரு மாதிரி மடி மேலே ஏறி வந்துட்டோம். இதுலேருந்து பார்க்க வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. பெருசாக கட்டிடங்கள்லாம் இருக்குமென்னு பார்த்தா சுற்றி வர பச்சை இது நேச்சராக தான் இருக்குது ஃபுல்லாகவே.
இது பச்சை கலராக இருக்குது.
அம்பாறை டவுன் இங்கால அது ஹாஸ்பிட்டலா?
அது ஓ சில்வர் இது
ஆ ரைட். மேலே வந்து பார்த்தா நீங்கள் இந்த இதுலையும் வந்து யூஸ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
சின்ன பிள்ளைல. ஓ இந்த துண்டு ஒரு பாட்டி போடலாம்.
சின்ன பாட்டி ஒன்று போடலாம், என்ன நல்ல காத்தோட்டமாக இருக்குது.
ஓ அங்கால மலைகள் தெரியுது அண்ணா. பதுளை பண்டாரில் ஏரியா, இஞ்சால தீகாபி, சங்கமங்கண்டி நிறைய அவங்களுக்கு அந்த ஏரியா.
ம் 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 ரைட் ரைட் ரைட்.
இஞ்சால வந்து சம்மந்தூர்
ஆ சம்மாந்துறை.
இந்த ஏரியா ஃபுல்லாக பீச் வரும் தான். அங்கால
ரைட் ரைட் ரைட்.
வந்து பார்க்கணும்.
வந்து பார்க்கணும். பார்க்குறதுக்கு என்ன இருக்குது என்ன இருக்குன்னு கேட்க கூட வந்து பார்க்கணும்.
ஓ பார்க்கணும்.
இந்த ரோட்டில் 10 வில் போகலாமில்ல?
அப்போ இப்படி போயிட்டு லெஃப்ட்டுக்கு போட்டால் திருவாபதி. ஓ அது இங்கே போகுது இல்லை.
ரைட் ரைட் ரைட். ம் சரி, இப்போ மேலே நிற்கிறோம்.
ஓ
மேலே வந்து டபுள் ட்ரிபிள் பெட்ரூம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓ எல்லாமே இருக்குது.
விலை வித்தியாசங்கள் என்ன மாதிரி?
இப்படி வந்து இந்த ரூமுகள் 5500 ரூபா டபுள், 500 ட்ரிபிள் இருக்குது 6500 ரூபா.
ஆ ஆ டபுள் 5500. ஆ ரைட் ரைட்.
ஓ எல்லாம் ஏசி.
ஃபுல்லாக ஏசி தான். ஏசி தான். ஏசி இதுக்கு தான் அந்த விலை. உள்ளே போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது பாருங்க. இதுவும் வந்து ஒரு ஃபேமிலி வந்தால் தங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. டபுள் ரெண்டேக்கே கூடுதலாக இந்த சோஃபாக்கள் இது ஒன்றும் வைக்க மாட்டோம்.
ஓ
சோஃபா வச்சிருக்கு. மற்றது எங்களுக்கு கபர்ட்ஸ் இருக்குது, உங்களுடைய பொருட்கள் வைக்கிறக்காண்டி.
வைக்கிறதுக்கு
மற்றது எங்களை லேப்டாப் பாக்ஸுகளுக்கு இஞ்சால மேசை இருக்குது. இதில் சோஃபா வச்சிங்கன்னா இதுக்கு ஏசி இருக்குது. அதோட எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய விஷயம் வந்து வாஷ்ரூம் பார்ப்பீங்க.
வாஷ்ரூம். ஓ
வாஷ்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோட நல்ல நீட்டாக வந்து மேனேஜ் பண்ணி வைக்கணும். அடுத்த ரூம்ஸுக்கு வந்துக்கிறோம். இதில் வந்து எத்தனை பேர் தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி?
இதில் ஒரு 4 பேர் தங்கலாம்.
4 பேர் தங்கலாம்.
ஃபேமிலி ஒன்று வந்து
ரைட் ரைட்டு. நீங்கள் உள்ளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரூம்ஸ் எல்லாமே வந்து நல்ல நீட்டாக தான் வச்சுக்கணும். இதுலேயும் வந்து டபுள் பெட், இங்கே சிங்கிள் பெட் ஒன்று இருக்குது. மற்றது ஏசி சோஃபா இருக்குது. அதோட இங்கே எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குன்னா வந்து மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது.
மினி ஃப்ரிட்ஜ்.
தேவையான இது பொருட்களை வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வைஃபையும் இருக்கா?
ஓ வைஃபை இருக்கோ
வைஃபை இருக்குது, டிவி இருக்குது. அதுக்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம் என்ன?
வித்தியாசம் இருக்கோ.
வைஃபையும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், டிவியும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓ இது எங்களோட டபுள் ரூம்.
ஆ போன முறை அது பார்த்தா டபுள் தானே?
செமி ஓ, அது வேறு. ஓ, அந்த கேட்டகரி.
ஆ ஆ
இது வந்து சும்மா நார்மல் ஏசி. இது 3000 ரூபாய்க்கு நான் கொடுப்போம்.
நார்மலாக வந்து 3000 ரூபாய்க்கு ஏசியோட வந்து டபுள் பெட்ரூம்.
டபுள் ரூம் கொடுப்போம்.
Right right. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கபர்ட்ஸ் இருக்குது, மற்றது டிவி இருக்குது, ஒரு கதிரை அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்குது.
டிவி இருக்குது, அட்டாச் பாத்ரூம்.
ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு 2 பேர் வந்து தங்கினாலும் 1500 1500.
தங்கலாம். 1500 சேஃப் ஆகலாம்.
Right right. இப்போ ஆ
இது நார்மல் ட்ரிபிள் ஏசி. இது ஏசியோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது 4500 ரூபா ஒன் நைட்டுக்கு தங்கலாம் 3 பேருக்கு
3 பேர். இதில் வந்து 3 பேர் தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டிருக்கு. நுழம்பு வேலையும் வச்சுக்கணும், நுழம்பு தொல்லையண்டா வந்து போடக்கூடிய வேலை.
வச்சுருக்கோம். ஓ, வந்து
இது வந்து 4500.
500. ஓ,
Right right. சில பேர் வந்து விலையில எல்லாம் சொல்ல மாட்டோம், அண்ணா வந்து விலை எல்லாத்தையும் வந்து சொல்கிறார்.
விலையை சொல்லியிருக்கோம்.
அப்படியா பார்த்துருப்போம். நீங்கள் அம்பாறை வர நேரம் வந்து இங்கே கட்டாயமே வந்து புக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு சர்வீஸை வந்து வேல் வழங்கிடணும். என்ன சரி, இப்போ இதிலேருந்து வந்து அடுத்ததாக வந்து யோசிப்பீங்களா அம்பாறை வந்தால் என்ன பார்க்கலாம்ன்ட்டு.
ஓ
இப்போ அண்ணாவோட போய் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயமா இங்கே என்னென்ன பார்க்கலாமன்றது வந்து அண்ணாவே வந்து தம்பி உங்களோட வாரன் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்ட்டு வந்திருக்கிறார். அப்படியே போவோம், போய் ஒவ்வொரு ஒரு அம்பாறையில் என்னென்ன பார்க்கலாம்னு பார்ப்போம். என்ன விடிய சாப்பாடை இங்கேயே சாப்பிட்டு போகிறதுக்கு இருக்கிறோம்.
ஓ,
இங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்கன்னா விடியவே வந்து சோறு, இங்கே மீன் கறி, மற்றது சம்பல், பருப்பு.
7 மணிக்கே ரெடி பண்ணிட்டேனே.
அதான் விடியவே 7:30க்கே வந்து சாப்பாடு தயார் வாங்கன்னு சொல்லிட்டோம். நாங்கள்லாம் குளிச்சுட்டு வேறு லேட் ஆகிட்டு. மற்றது இந்த குழம்பு ஸ்பெஷலாக இந்த குரக்கா புளி மட்டும் செய்கிற இது. இவையில் வந்து விடியாம வந்து சோறு சாப்பிடணும். எங்களோட இடத்துல புட்டு, இடியப்பம், இட்லி, தோசை. ஆனால் சோறு வந்து வயிற்றுக்கு நல்ல வேணா எந்த அப்செட்டும் காட்டாது.
இதுல முன்னுக்கு ஒரு வைத்தியசாலை ஒன்று வருது. இந்த வைத்தியசாலை வந்து பாத்தீங்கன்னா அம்பாறையிலேயே.
இப்போ முன்னுக்கு அண்ணா போய்கொண்டிருக்கிறார், நாங்கள் அப்படியோ பின்தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறோம். கூடுதலாக அந்த பொலனறுவை மாதிரி பழமையான தொன்மையான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னவ. ரைட், இந்த போகிற பாதைகளை பார்த்தீங்கன்னா வந்து முழுமையாக காட்டு பகுதியாக தான் இருக்குது. இதில் வந்து புத்தங்கலை என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதில் வந்து தியானம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அந்த விவரங்கள் வந்து கேட்டிருக்கோம் பாருங்கள். இதில் பெரிய புத்தர் சிலையம் ஒன்று எங்களை பகுதியில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு யானையினுடைய எலும்பு கூடு வந்து வச்சிருக்கணும். ஓ, இது என்னன்னா இங்கே ரெண்ட யானையா?
இது காட்டு யானை தான் இது.
ஆ
இது மோசம் போனது போகிறோம்.
ம்
அப்படி அந்த கூட அப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
ஆனால் யோகஸ்தானம் சரி இடம் தானே.
ஓ,
மனுஷன் வந்தால் அந்த எங்களோட லைஃப்
இதுதான் எலும்பு கூடு மட்டும்தான் மிச்சம்.
மிச்சம் பண்ணுறது தான் அர்த்தம் காட்டுறது தான் இது வச்சுருக்காங்க.
Right right, okay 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 ஓகேண்ணா. இப்போ இங்கால தான் அந்த புத்தர் சிலை இருக்குது. இது வந்து தொல்பொருட்கள் திணைக்களம். இது வந்து தொல்லியல் சின்னங்களில் உண்டு.
காலத்தில் வச்சு கல் வச்சு இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ Right right.
நிறைய தமிழால்.
ஓ சார், தமிழ்லையும் வந்து போடுவோம். வளர்க்கப்படும் நாளில். Okay okay. இப்போ இந்த மலையில் வந்து தியானம் செய்திருக்கணும் என்ன?
வந்து காட்டுக்குள்ளே எல்லாம் இந்த இடங்கள் தான் இருக்குது எல்லாம் கல்லுக்குள்ளே.
ஆ இடாங்க கல்லுக்குள்ள தியானம் செய்த அடையாளங்கள் வந்து இங்கே இந்த பகுதியில் இருக்கான்.
ஓ,
இங்கே மலைக்கு பக்கத்தில் இங்கால நீர்நிலை இருக்குது. இங்கால காட்டுப்பகுதி, நல்ல ஒரு அமைதியான இடம். நானும் பார்த்துட்டு பெரிய மலைக்கு ஏற்ற போயின்னு ஒன்று வந்தேன். பெரிய மலையில் ஒரு அளவான மலை தான், சின்ன குன்று ஒன்று.
ஹோட்டலுக்கிட்ட ஹாஸ்பிட்டல் காணிங்க, ஹாஸ்பிட்டல் காணிங்க.
ஓ, அந்த ஹாஸ்பிட்டல் இதுலேருந்து பார்க்க தெரியுதுண்ணே. ஃபுல்லாக மலை தொடரெல்லாம் வந்து இங்கால தொடங்க வலிக்கிட்டு பாருங்க. இதுலேருந்து பார்க்கவே தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட சமாதி இருக்குது. அவர் இருந்த நிலையில் வந்து தியானம் செய்த அப்படியே உருவ சிலையாக வந்து வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தியானம் செய்து கடைசியில் முத்தி நிலை அடைய எப்படி இருப்பினோ அதுன்ற உருவ சிலையை வந்து அப்படியோ இதில் வச்சிருக்கணும். மரம் கிளைகள் பிரபஞ்சத்தின் இருப்பு மும்மொழியிலேயும் வந்து போட்டிருக்கணும். மற்றது இதுக்குள்ளே பாருங்க, சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குது. இதில் இந்த பார்க்க வியூ என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து தெரியுமா இவ்வளோ பிரம்மாண்ட புத்தர் சிலைகள் வச்சிக்கணும் வந்து. ரைட், நாங்கள் இப்போ அந்த இடத்துல பார்த்துட்டு திருப்ப வேறு ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்படி வந்து இங்கால பகுதியில் கூடுதலாக அந்த பௌத்த சின்னங்களை தான் என்னென்னு சொல்கிறது புராதன ரீதியாக வந்து அடையாளப்படுத்திக்கணும். இங்கால போகிற வழியில் இதில் நிப்பாட்டிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்து மீன்கள்லாம் நீங்கள் அதில் கூடுதலாக வந்து வச்சிருப்பினோம். இப்படி தான் அந்த மீன்கள் எல்லாம் வந்து
வேற கீரை
මේක 1000යි 900යි 800යි.
வியாபாரம்.
ඕක දා. හරි මේ කොන්දි මාළු ගේනවා ඔය යන්න.
பெரிய பெரிய குளத்து மீன்கள். எவ்வளோ அண்ணா?
ඔව් මම අනිත් එක යනවා මං එන්න.
எவ்வளோ இது?
1000 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா அந்த ஒரு ஜோடி.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. ஆ ஜோடியா இல்லாட்டி அவ்வளோமா?
இது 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 ஒன்று ஒரு ஜோடிக்கு 1000 ரூபா.
ஆ அப்போ ஒரு
1000
ඈ 1000යි මේ වෙලා.
මේ පොලිම 1000යි.
ஆ அவ்வளோ மூன்றும் சேர்த்தா உண்டு.
ආ. இல்லை, ஒன்று ஒன்று ஜோடி.
சி பார்த்தீங்க இந்த சரியான விலை தான்.
ம்.
அதில் ரெண்டு மீன் வந்து 1000 ரூபாய்.
අපිට මේ තුන ගන්න.
அவ்வளோ இது வந்து 3000 ரூபாய்.
දැන් එනවා විනාඩි 15 ඉවරයි.
செல்வன் மீன்.
ඔව් දැන් එනවා.
ஆ ஓ
නෑ නෑ ඒක ඉන්නවා.
செல்வன் மீன்.
சொல்லுங்க. 3000 ரூபா.
3 ஜோடி 3000.
எங்களை பகுதியில் கடல் மீன்கள் வராதா?
வாரு ஆனால் கடமை தான் சாப்பிட்றது.
வராது. இதுதான் சாப்பிட்றேன்.
நல்ல மீன்.
ஆ உடம்புக்கு நல்லா.
குளத்து மீன் இது நல்ல
இதில் வந்து கடல் மீனை தவிர இந்த மீனெல்லாம் வந்து சாப்பிட்றவையா பாருங்கள். 6 மீன் வந்து 3000 ரூபாய்க்கு வேண்டி இருக்கிறார். இப்போ அடுத்ததாக வந்துருக்கிற வந்து ஜப்பானீஸ் டெம்பிள் என்று சொல்லப்படுறது. இப்போ இது இந்த விளக்கம் என்னென்னா?
இது வந்து ஜப்பான் பீஸ் டெம்பிள் வந்து ஜப்பான் பிக்குமார் வந்து ஜப்பான் ஃபண்ட்ஸ் தான் இது. இலங்கை யாரும் செய்யலை.
ஆ ஓகே.
அவையிலே வந்து அவையிலே அமுதுமார் பிக்கு அவையே வந்து அந்த பில்டிங் பெயிண்ட் பண்ணுற எல்லாம் ஒரு வருஷத்துக்கு அவையே தான் செய்கிறாங்க.
அந்த கட்டின எல்லாமே ரைட் ரைட் ஓகே சரியா ஓகேண்ணா.
ஓ.
இதுதான் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழி. ரெண்டு மரங்களிலும் அந்த பூ மரங்கள் வச்சுக்கணும் பாருங்கள். ரோஸ் கலர் பூக்கள் கீழே விழுந்திருக்கு. இங்கே பகுதியில் பராமரிக்கிற இடம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அமைப்புகள் வந்து வித்தியாசமாக தந்துட்டு இருக்கும். இங்கே கட்டுறேன்டா தனியாக ஒரு இது மட்டும்தான் கட்டியிருப்பேன். இதில் பாருங்கள் இந்த அமைப்புகளை வந்து வித்தியாசமாக இருக்குது. மற்றது இதை சூழ இங்கால குளங்கள்லாம் இருக்குது. அதோட வீடியோ பார்க்குறாக்கள் கணக்கு பேர் யோசிப்பீங்க இந்த புத்த கோயில் எல்லாம் காட்டினோம்ண்டு. ஆனால் இந்த பிரதேசங்களில் இவையெல்லாம் இருக்குது. அவையில் கொண்டு வந்து காட்டுற விஷயங்களை நாங்கள் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் வராட்டியும் வந்து இதெல்லாம் வீடியோக்கள் மூலியமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட சைவ கோயில்களும் வந்து இருக்குது. நேற்றைய காணொலியில் நாங்கள் காட்டியிருக்கோம். நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட்.
ඔයගොල්ලෝගේ පැත්තේ අවුව කොහමද? අයියෝ.
உள்ளுக்குள்ள வந்து இந்த ஜப்பான்லேருந்து கோயில் கட்ட வந்தாக்காண்ட இதுகள் வந்து போட்டிருக்கணும். இவையெல்லாம் வந்து ஜப்பான்லேருந்து வந்து இந்த இதை வந்து கட்டியிருக்கணும். மற்ற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருக்கு பாருங்க. சிங்கள, தமிழ், முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து சமணன்ற மாதிரி ஒரு ஓவியம் ஒன்று வச்சிக்கணும். இந்த இதில் போட்டிருக்கு பாருங்க, சங்கமித்த வந்துறங்கின இடம்.
சங்கம் வந்து அங்கே வந்து இறங்கினது.
இந்த இதில் போட்டிருக்கு ஆலமரத்தோட வந்துடங்கினது.
இது வந்து விஜயன் இதுலேருந்து என்ன இந்த பழைய கூட்டங்களை போக இதுலேருந்து
ඕනේ ගියා එතන
රන් කරනවා තාම. තාම එයාට
ஜப்பான்லேருந்து வந்து கட்டப்பட்ட விஹாரை.
ජපානයේ තමයි ඉන්නවා. මේ
அப்படியோ எங்களை ஒரு இடத்துக்கு ஜூஸ் குடிக்க வந்துக்கிறோம். இதான் நான் அண்ணாண்ட வெஹிக்கிள் பாருங்க. பழைய மிட்சுபிஷி ஜீப் 4 வீல் இது. எங்களை மதிய சாப்பாடு. இப்போ மீன் வேணுனாங்களானே, அந்த மீன் ஒரு 5 நிமிஷத்தில் வந்த உடனே கறி வச்சாச்சு. அந்த குளத்து மீன் தான். மற்றது இஞ்சால போஞ்சி.
அப்படி எடுங்க.
இப்போ சாப்பிட்டுட்டு வந்து அடுத்ததாக ஒரு சமுத்திரத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். சேனநாயக சமுத்திரத்தில் வந்து இந்த வைல்ட் லைஃப் என்ற ஒரு இது இருக்குது. வைல்ட் லைஃப்பில் வந்து அனுமதி பெற்று நாங்கள் அந்த யானைகள், வெளிநாட்டு பறவைகள் வந்து பார்க்கலாம். இப்போ அந்த விஷயத்துக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அம்பாறை டவுன்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கு. தெரியுது பாருங்க, இதுதான் அந்த குளத்தின் பன் டிஎன் நாயக்க சமுத்திரம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீர் மீன் உற்பத்தி நிலையம் இருக்கு.
உயரத்துக்கு இந்த பண்ட் இருக்கு பாருங்க. பாக்குறது வந்து மலை இல்லை, இது வந்து பண்ட். அதுல மேலே இருக்காங்க.
எங்கடா எங்கடா எங்கடா?
ஜானு ஜானு கயன் ஜானு கயன் ஜானு.
விலைக்கே பக்கம்
ஐயோ, இந்த நிக்குது யானை. என்ன சொன்ன இங்கால பக்கத்துல யானைகள் நிற்கும், குளிச்சு கொண்டிருக்கும், கவனம் உண்டு.
பாருங்க, இதுக்கு பெரிய யானை ஒன்று நிக்குது.
உந்தா நிக்குது பாருங்க,
அடிக்கடி இந்த குளத்துக்குள்ளால எல்லாம் யானை வருமா, இந்த போட் ரைடு எல்லாம் போலாமா, அந்த போட் ரைட் போய்க்க யானைகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னவர்.
இந்த நிக்குது யானை.
கிட்ட போய் பாப்போமா?
கிட்ட
நிப்பாடுங்க பாப்பா.
நிப்பாட்டுங்க, கிட்ட போய் பாப்போம்.
கரண்வேலி போட்டிருக்கு. அலியா, டேய் தம்பியா, டேய்
இல்ல பாக்கலாம், நிப்பாடுங்க. நிப்பாடு.
அங்க மேல ரெண்டாயிரம் எக்ஸசைஸ்
அலியா,
நல்ல பெரிய யானை உண்டு.
இங்க பாருங்க யானையை பாருங்க. இந்த பண்டில் வந்து யானை நிக்குது, நோமலா தெரியுது. இப்போ நாங்கள் இந்த பண்டில் மேலே ஏறி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ டேமுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதிகள் எல்லாமே இஞ்சால பக்கத்தில் பாருங்க, யானை வேலியால் போட்டிருக்கோம். அதோட காட்டு பகுதி தான். இந்த நுவரெலியாக வந்த மாதிரி கிடக்கு என்ன இப்படி தான் வர
மேல நேரம் மழை
என்னப்பா நேரம் மழை தெரியுது, பதில தெரியுதா?
நேரம் ஒன்று விடவா பண்டடாப்பா டேம் பண்டில் மேலே ஏறிட்டோம்.
டேமுக்கு வந்துட்டோம்.
அங்க இருக்கு ஜானு.
கடைசியா நாங்கள் அந்த டேமுண்ட பண்டுக்கு மேலே ஏறிட்டோம். நாங்கள் பார்த்த அந்த மலை
கல்லோயா தேசிய பூங்கா படகு சவாரி சேவை. இது வந்து இந்த அரசாங்கத்தால் வந்து இதுக்குள்ள நடுவில் ஒரு தீவு ஒன்று இருக்காம். அதுக்குள்ள வந்து கூட்டி கொண்டு போயிடணும். அதில் வந்து பேர்டுகள் மற்றது யானைகள் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு சொன்னவர்.
அந்த அந்த நடு பகுதிகளில் தான் அந்த இது இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சேனநாயக்க சமுத்திரம், இங்கால பகுதி காடு, இங்கால பகுதி சமுத்திரம். இல்லை இறங்கினா உருண்டு விட்டுறீங்கடா.
இந்த இதால இறங்கி பாதை இருக்கு.
இல்லை இல்லை வேணாம், டே அது டேஞ்சர்.
அந்த போர்டர் போர்டர்
ஜானை இப்படி சைட்டுக்கு ஏறாண்டா அவங்கள அப்படி விட்டுறாங்க. அங்கே நிற்கிது. ஆ அதுலேருந்து ஏறாது. இதுலேயே ஒரு மலை ஒன்று இருக்கு பாருங்க. மற்றது வந்து அம்பாறையில் இது ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ். எல்லாருமே வந்து பார்க்கணும் இந்த இடத்துக்கு. மலை தொடர்கள் எல்லாம் அங்கே தெரிய தொடங்குது பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த யானை அந்த காட்டு பகுதியெலாம் நிற்கிது.
ரெண்டு இந்த ஒன்று நிற்கிது, அந்த ஒன்று அந்த ஒன்று, இந்த ஒன்று, ரெண்டு யானை.
ஓ, இந்த இதில் ஒரு யானை, அதில் ஒரு யானை. நாங்கள் ஒரு யானை தான் நிற்கிதுன்னு பார்த்தா இதுக்குள்ள எக்கச்சக்க யானைகள் நிற்கிது.
ஓ
இங்கே முழுக்களுமே வந்து காட்டுப்பகுதி தான்.
யானை தருவது இப்பதான் இவன் வரான் காட்டுக்கால வெளியால.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த அணைக்கட்டில் நிற்கிறோம். ரெண்டு யானை வந்துட்டு இதில் வேறு.
இந்த ஜானியார் வந்து அந்த மண்ணாலே தண்டை முதுகுலையை வந்து போட்டுக்கொள்கிறார். நினைக்கிறேன் முதுகு வந்து எரிச்சலாக இருக்குது போல இருக்குது. கிட்ட போய் சொரிஞ்சிட்டு விட்டு வாங்க முனேசங்கள்.
அது நாங்கள் அதுக்கு இங்கேயும் யானை வந்திருக்கு. எங்கள் அலசி அங்கே பாருங்க, ஜலத்தி இருக்கு.
மேலே மட்டுமா?
கட்டடிக்காங்க வந்திருக்கு இரவு.
ஆ
நான் அப்படி ஏறி இப்படி இறங்கி வந்திருக்கான் போல. நம்பல இந்த கட்டிலெல்லாம் இருந்தால் இரவு சிக்கலாம்.
ம். நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு திருப்ப நாங்கள் வந்த ஹோட்டல் இருக்குது தானே, அங்கே தான் போய் தங்க போகிறோம். தங்கிட்டு நாளைக்கு விடியத்தான் இந்த இடத்துல இருந்து வந்து வெளியேற போகிறோம். அப்படி யானை
ரெண்டு யானை
ஆ 2 3 யானை வந்தது.
இறங்கி போய் பார்த்துருக்கலாம்.
அதை இறங்கிருந்து இந்த இதுல எல்லாம் லத்தி இருக்கப்பா. இதில் இறங்கி பார்த்தனா இதுல எல்லாம் லத்தி கிடக்கு.
இப்போ என்னம்மா செய்யறதா, இப்படி வந்து இரவையில இதுக்கால மாறி அந்த சின்ன சின்ன தீவுக்கு போய் அங்கேயும் மேய்ஞ்சிட்டு வருமா.
ஆ நீந்தும்
கேட்டு நாங்கள் போயிட்டு ஓ குளத்துக்கால நீந்தி போய் அந்த சின்ன சின்ன ஐலண்டுக்கு போவோமா.
யானை நீந்தும் என்ன?
ஓ சார் நானும் என்ன நீந்தும் அதான் சொல்றாரு. சின்ன சின்ன ஐலண்டுக்கு போயிட்டு அங்கேயும் சாப்பிட்டுட்டு சில அங்கேயும் நின்று திருப்பி விடிய வருமா. அதான் அந்த கல்லு பாறையில எல்லாம் இது இருக்குது.
டேய் நான் வாக்கிங் வந்தேன்டா, அவளைக்கு வீட்டை போட்டா வாங்கடா.
விடுங்கடா.
அதான் இல்லை, இதில் ஏதோ போட்டுக்கணும். அந்த 6 மணிக்கு பிறகு என்ன போட்டுக்கணும் இதில்?
நோ வெஹிக்கிள் அதான் இதா
இல்லை, அதை விட இந்த கீழே 6 மணிக்கு பிறகு நிற்க வேண்டாமோ சம்திங் சிங்களத்தில் இதை போட்டுக்கணும். யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. அதில் 6ன்றது மட்டும் விளங்குது.
வாரி மார்க்கெட் டிபார்ட்மெண்ட்டா இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சரிங்க போட்டிருக்காங்க. අනාවසරයෙන් අතුල් වීම තහනම් என்று அனுமதியின்றி உள்நுழைய வேண்டாம் என்று போட்டிருக்கு.
அப்போ இதுக்குள்ள எல்லாமே இந்த நிற்கிறார்கள்.
இல்லை அவங்க பெர்மிஷன் தானே இவங்க இது கொடுத்து தானே போயிருக்காங்க.
ஓ, அந்த மலையில் ஏறுவோமா?
எனக்கு ஓகே, நான் இங்கே அங்கேயே நடந்து
வாங்க வீட்டை போவோம், பிள்ளைகள் எல்லாரும் வாங்க வீட்டை போய். அதோட இன்றைக்கு 36வது நாள் முடிகின்றது. நாட்களை விட நேரங்கள் வந்து விரைவாக ஓடிக்கொண்டிருக்கு. அதோட இந்த ஃபோனுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ ஆழம் இங்கால வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த ஃபோனோட அப்டேட் வந்து ஒரு எரிச்சலை ஊட்டுற மாதிரி இருக்குது.
நான் இதுதான் சொன்னா கொழம்புக்கு போவோம் போவோம்.
இது சம்பந்தமான காணொளிகள் வந்து திருப்ப தருவோம். அதன் பேர்கள், விவரங்கள், என்ன நடந்தது, என்ன சம்பவங்கள் நடந்தது. இது வரைக்கும் ஒரு 5 நாளாவது ஒரு விதமான ஒரு இதுவுமே வந்து எடுபடையில். அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து தொடர்ந்து வரும். தனி காணொலி ஒன்று அதுக்கு போடணும். போட்டால் தான் சரி, என்ன நடந்தது, என்ன சம்பவங்கள்.
என்னடா புதுசா வர்றீங்க எனக்கு கேட்க.
ம்.